Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். ஆம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய அதிகாரத்தில் கீழே கூறப்பட்டுள்ள கட்டளையை கிறிஸ்துவின் கட்டளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் விட்டு விலக வேண்டும். முழுவதுமாக நாம் விட்டு விலக வேண்டும் என்பது அர்த்தமல்ல. நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏதாவது ஒரு சகோதரனோ பவுலின் போதனையின்படி வாழாவிட்டால் பரவாயில்லை என்பது போல நடந்து கொள்ளக்கூடாது. நாமோ தேவனோ அதை பற்றி பிரியப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் 14, 15 வசனங்களை நீங்கள் பார்க்கிற பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நாம் பார்க்கலாம். மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே கலவாதிருங்கள். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருள்வாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆம், இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கப்பட்ட காரியங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நாம் விட்டு விலக வேண்டும். ஆனால் அவர்களை நாம் சத்துருக்களாக எண்ணக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் அநேக நேரங்களிலே அநேக விஷயங்களிலே தவறுகிறோம், தவறு செய்கிறோம். நாம் நம்மை பெரிய நீதிமான்களாக எண்ண முடியாது. ஆனால் நாம் சில நபர்களை குறித்து எண்ணுகிற காரியங்கள், அவர்கள் நடந்து கொள்கிற விதங்கள் பார்க்கிற பொழுது நமக்கு அவர்கள் மேல் நிச்சயமாக அவர்கள் மேல் கரிசனை உள்ளபடியினாலே நமக்கு சற்றே அதிகம் கோபமும் அவர்களை குறித்த ஒரு உத்தரவாதம் நமக்கு இருக்கிறபடினாலே கடிந்து கொள்ளுதலும் கசந்து கொள்ளுதலும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆனால் தேவன் சொல்கிறார், அவர்களை விட்டு விலகுங்கள் என்று சொல்லி இந்த வசனத்தினுடைய சில வசனங்களை வாசித்தேன் அல்லவா, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது அவனை சகோதரனாக எண்ணுங்கள். சில நேரங்களில் சபையில பிரசங்கம் பண்ணுகிற பொழுது சிலருடைய காரியங்கள் அது நமக்கு மிகுந்த வலியையும் மனவேதனையும் உண்டாக்கும். ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்கிறதான நபர்கள் சில வேளைகளிலே அவர்கள் செய்கிறதான துன்மார்க்க ஜீவியம், கீழ்ப்படியாத காரியம், வசன தெளிவு இல்லாத ஒரு நிலை, இவைகளை பார்க்கிற பொழுது உண்மையாகவே ஊழியக்காரனாகிய எங்களுக்கு மிகவும் மன வேதனையாக இருக்கும். ஆனால் அவர்கள் சர்வசாதாரணமாக அப்படிப்பட்ட பாவங்களை, பழக்க வழக்கங்களை விட முடியாமல் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் கிறிஸ்துவனுடைய அன்பு அவர்களுக்காகவும் அவர்கள் ரத்தம் சிந்தினார் என்பதை அங்கே நாம் பார்க்க முடிகிறது. ஆகவேதான் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நாங்கள் சொல்லுகிறவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்களை நாம சத்துருக்களாக எண்ணக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆகவே இந்த நாளிலே சில காரியங்களை கீழ்ப்படியாதவர்கள், சில பாவ பழக்க வழக்கங்களை விட முடியாதவர்களை விட்டு நாம் விலகித்தான் இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு மனம் திரும்பும்படிக்கு ஒரு வாய்ப்பை தேவன் கட்டளையிடுவாராக. நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வார்த்தையின் மூலியமாக எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை, சிலர் கை கொள்ளுகிறார்கள், சிலர் கை கொள்ளவில்லை என்கிற ஆதங்கமும் வேதனையும் ஒவ்வொரு ஊழியக்காரனும் அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் காணப்படும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையை ஆண்டவரே அப்பா, அவர்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள், நியாயமற்று நடக்கிறவர்கள், துன்மார்க்க ஜீவியம் செய்கிறவர்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.